Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகளிடம் தொகுதி பங்கீட்டு குறித்து பேசுவதற்காக ஒரு குழுவையும் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க ஒரு குழுவையும் திமுக அரசு அமைத்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பு மூலியமா திமுக நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுமா, பாஜக மற்றும் அதிமுகவுடைய வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குன்றதை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிச்சயமாக இருக்குது. ஏன்னா திமுக வந்து ஏற்கனவே இது மாதிரி முப்பத்தொம்பதுக்கு முப்பது, நாற்பதுக்கு நாற்பது இது மாதிரிலாம் ஏற்கனவே ஜெயிச்சிருக்கிறாங்க. அவர் எதிர்ப்பாக இருக்கிற காலத்திலேயே. இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சி சிறப்பாக செயல்படலை, மாநிலங்கள் கட்சி தான் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கிற வெற்றி வாய்ப்புகள் வந்து எவ்வளோ இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்ப குறைவு தான். அதிமுகவுக்கே வாற்றி வெற்றி குறைவு தான், பாஜகவுக்கு அதை விட மோசம். ஒன்றும் இது இதில் இப்போ annamalai வந்திருக்கிறாருன்னா அவருடைய தாக்கமெல்லாம் இங்கே ஒன்றும் எடுபடலை. அவர் வந்து குரலி வித்தை காட்டுற மாதிரி என்னென்னவோ கேனத்தனமாக என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவர் ஒழுங்கான அரசியலே பண்ண தெரில அவருக்கு. எப்போ பார்த்தாலும் பொய் சொல்கிறது, எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பான அறிக்கை விடுறது, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறது, இந்த மாதிரிலாம் வந்து அவரை பார்த்தாலே இப்போ கோமாளி மாதிரி தான் எல்லோரும் பார்க்குறாங்க. அதனால் இந்தியா கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதாவது அவங்க எப்படி செய்ய போகிறாங்கன்னா எல்லாம் அவங்களுடைய வெற்றி தான் மைய கருத்தாக இருக்கும் இல்லையா? அந்த வெற்றி மைய கருத்துன்னு இருக்கிற போது அதுக்கு அவங்க சிந்தனைக்கு வேண்டியதெல்லாம் செய்வாங்க. ஆனால் bjp வந்து இன்றைக்கி மத்திய மக்கள் விரோத செயலை தான் அவங்க செஞ்சுக்கிறாங்க. இந்துத்துவான்னு சொல்லிக்கிட்டு, அதாவது இந்தியா என்பது பல மதங்களின் கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்புன்னு இருந்துக்கிட்டு இந்துத்துவாவை முன்னிறுத்துவது வந்து சரியில்லை. ரெண்டாவது, பஞ்சாபில் இந்த உழவர்களுக்கான ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து பஞ்சாபில் இவங்களை தோக்கடிக்கிற அளவுக்கு அவங்க அந்த பஞ்சாப் மக்கள் மாறி இருக்காங்க. அதே போல் மீனவர்களுக்கு வந்து அந்த மசோ மீன்பிடி மசோதான்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது முற்றிலும் நிராகரிக்கக்கூடிய ஒரு செயல். அப்படிலாம் வந்து மக்கள் நலனுக்கு முரண்பட்டு போகிறதா என்னுடைய அபிப்பிராயம்.
அப்போ பாஜகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தென்னகத்தை பொறுத்தவரை அவங்களுக்கு குறைவு தான். அவங்க கூட எவன் சேர்ந்தாலும் அவங்க வீட்டில் ஆமை பூந்த காற்று தொலைஞ்சான்.
dmk பொறுத்தவரையிலும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பங்கீடு, தொகுதி பங்கீடு மற்றபடி எல்லாம் செய்வாங்க. மற்றபடி அவங்க இப்போது ஆட்சி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
இப்போ இந்த தொகுதி பங்கீட்டு இந்த இதெல்லாம் வந்துட்டு குழுவெல்லாம் அமைக்கிறாங்க இல்லையா, இதனால அவங்க நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
மக்களுக்கு நல்லா ப பணியாற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக மகளிருக்கு நல்லா பணியாற்றிட்டு இருக்காங்க.
அரசியலில் வந்து இப்போத்த நிலைமைக்கு ரெண்டு குழு கண்டிப்பாக தேவைப்படும். என்னென்னா எல்லாமே ஒரே இதில் வந்து பண்ணும் ஒரு குழுன்னு வரும்போது சில வந்து தவறுகளை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு குழுவாக இருக்கும்போது திமுகவுடைய பலம் புரியுங்களா? திமுகவுக்கு என்ன இருக்குது, எந்தெந்த தொகுதி எது பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக வரையறை பண்ணி அமைச்சிருக்காங்க. அதில் இது வரவேற்கத்தக்கது.
திமுக கழகம் வந்து இது ரெண்டு குழுவாக வந்து பிரிச்சிருக்கிறதுக்கு அதுக்கும் இவங்களுக்கு சாதகமாக தான் ஓட்டோட சதவிகிதம் இவங்களுக்கு வ- வரணும் வரணுன்ற மக்களோட கருத்தும் நினைக்கிறாங்க. bjp அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் அவங்க வந்து கால ஒன்ற அளவுக்கு அவங்களோட இதுவும் இல்லை, ஓட்டு சதவீதம் கம்மி, ரெண்டு பர்சன்ட் கூட கிடையாது அவங்க. இருந்தாலும் அவங்க ஒரு மாய மாதிரி பண்ணிக்கின்னு நாங்கள் தான் bjp தான் வருவோம், இத்தனை தொகுதி வருவோம், இருபது தொகுதி வருவோம்னு சொல்லிட்டு அவங்க கருத்து கணிப்பு பார்க்குறாங்க. இந்த ரெண்டு குழுவாக பிரித்து மக்கள் மத்தியில் இவங்க ரீச் ஆகி நல்லா ஓட்டோட சதவீதத்தை இவங்க ரீச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி குழுவாக பிரித்து இவங்க திமுக கழகத்தை ஒரு நிலை நல்ல நல்ல நிலை நிறுத்தி மக்கள் மத்தியில் கொண்டு போகிறாங்க. இது என்னோட கருத்து. கண்டிப்பாம்மா திமுக மக்கள் மத்தியில் ஒரு நல்ல எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாமே எதிர்பார்ப்போடு இருக்காங்கம்மா. நாற்பதுக்கு நாற்பது இவங்க வின்னிங்கம்மா.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா மக்கள் ஒவ்வொருத்தரும் வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினால் பலன் அடைஞ்சிருக்காங்க. பலன் அடைந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை நன்றி விசுவாசம் உள்ளவங்க. என்றன்றி கொன்றார்க்கு உய்வுல்லாம் உய்வுண்டாம் உயிர்ந்து உய்வில்லை செய்நன்றி கொன்றமருக்குன்னு வள்ளுவர் பொய்யாமொழி புலவர் அன்றே சொல்லியிருக்கார். அதற்கு இலக்கணமாய் எடுத்துக்காட்டாய் தமிழ்நாட்டு மக்கள் எப்பொழுதும் இருப்பாங்க. எப்படி வந்து குழந்தையும் தெய்வமும் குணத்தால் உண்டுன்னு சொல்கிற மாதிரி மக்களை யார் அணுகி போயிட்டு நெருங்கி போய் மக்களுடைய குறையை கேட்டறிந்து அதை அப்பைக்கப்ப நிவர்த்தி செய்கிறாங்களோ அவங்கள மக்கள் நிக்க நிச்சயமாக ஆதரிப்பாங்க. தற்போதைய முதல்வர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மக்களான தே மக்களுடைய தேவைகளை மக்களோடு நெருங்கி பழகி மக்களுடைய தேவைகளை நன்கு உள்வாங்கி அதை கால எப்பப்பெல்லாம் காலம் கனிந்து வருதோ அப்பப்பெல்லாம் அதை மனசில் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால் நாற்பதும் நமதேங்கிற மாதிரி dmk தான் ஜெயிக்கும்.
நம்ம நாடு நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக வாக்காளர்கள் வந்து கண்டிப்பாக திராவிட கட்சியை வெற்றி பெற செய்யணும், திமுக வெற்றி பெற செய்யணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நாடு ரொம்ப மோசமான நிலையில் போயின்னுக்குது. அதனால் திமுக மட்டுமே இந்த நாட்டை வந்து காப்பாற்ற முடியும். பலர் பலவிதமாக பேசுவாங்க, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கு மக்கள் பாதுகாப்பு, கல்வி, பொருளாதார வளர்ச்சி என்ன இதெல்லாம் தேவைன்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக வரணுங்க.
கூட்டணி கட்சியும் இணைஞ்சு பண்ணால் கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. தொகுதி இது வாக்குறுதிகள் மட்டும் வச்சு பண்ணால் சான்சஸ் இல்லை. ஏன்னா ஏற்கனவே உள்ள வாக்குறுதிகள் நிறையா வந்து நிறைவேற்றாமல் இருக்காங்க, அது ஃபெயிலியர் தான் ஆகும். அதனால் கூட்சி கூட்டணி கட்சிகளோடு வச்சு பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும்.
தேர்தலுக்காகன்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக இந்த கூட்டணி வந்து அவசியமானது தான். காரணம் வந்து இன்றைக்கி மத்திய அரசு வந்து இந்த பத்து வருட கா கால ஆட்சியில் வந்து என்ன செஞ்சோன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
அவங்களால சொல்கிறதுக்கான திட்டங்கள் எதுவும் இல்லை. எப்போ பார்த்தாலும் கோயில் சாமி இதையே சொல்லிக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்போ இருக்கிற தலைமையில் வந்து இந்தியா கூட்டணின்றது சிறப்பாக இருக்குது, நல்லாயிருக்கு. கனிமொழி தலைமையில் அமைச்சிருக்கிற குழு வந்து மகளிரை கவரும், லேடிஸை வந்து உண்மையிலே ஒரு ஸ்கோப் பண்ணும். ஏன்னா அவங்க வந்து சிறப்பான பார்லிமெண்டேரியனாக செயல்பட்டுருக்கிறாங்க. கனிமொழி வந்து பார்லிமெண்ட்டில் வந்து அவங்களுடைய உரை, அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே சிறப்பாக இருந்திருக்கு. அதனால் அவங்களோட தலைமை வந்து இந்திய அளவில் ஒரு அளவுக்கு ஒருங்கிணைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். டிஆர் பாலு தலைமையில் அமைச்சிருக்கிறது வந்து தொழில் வளர்ச்சி. ஏன்னா டிஆர் பாலு வந்து ஏற்கனவே தொழில் வளர்ச்சி மந்திரியாக இருந்திருக்கிறாரு. அவர் காலத்தில் தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் கிடச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கிற சிப்காட்டு அந்த எஸ்டேட்டுகள் பூராமே டிஆர் பாலு அவர்களுடைய காலத்தில், முரசொலிமாறன் காலத்தில் தான் வந்தது. அதனால் அவர் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு வந்து தொழில் வளர்ச்சி, அதாவது இந்தியாவோட தொழில் வளர்ச்சிக்கு உபயோகமாக நல்லா செய்வாங்கன்னு நம்புகிறோம்.
அதிமுக வெற்றி அப்படின்னா அதுதான் ஒன்றும் இல்லாமல் க பிரிஞ்சு பிரிவினைன்னு போயிட்டதுனால அது ஒன்றும் எனக்கு என்னமோ சரியாக தோணலை.
அவங்க வெற்றி வாய்ப்பு வந்து பாஜக பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டுக்கு ரொம்ப வஞ்சனை பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது வந்து அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு பின்னாடியாவது வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பின்னால்.
பாஜகவும் அதிமுகவுக்கும் ஒரு இருபது பர்சன்ட் கூட இல்லைம்மா. அவங்களோட சதவீதம் பார்த்தா அவர் எடப்பாடி வந்து அவர் நடந்துக்கிற விதம், அவர் கட்சியில் அவங்க ஆளுங்கிட்ட பழகுற விதம், அவங்களுக்குள்ளேயே ஓ பன்னீர்செல்வமும் இவரும் கருத்து வேறுபாடுனால மக்கள் மத்தியில் ஓட்டு சதவீதம் எதிர்பார்க்குற அளவுக்கு அவர்கிட்ட இல்லை. அவர் bjp கூட ஒட்டு ஒட்டி உறவாடி அவங்க மக்கள் மத்தியில் போனாங்கன்னா கூட ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் தான்மா வரும். இதுதான் என்னோடய கருத்து கணிப்பு. கூட்டணி எதிர்பார்க்குறாரு, மக்கள் மத்தியில் ரீச் ஆகுதுமா. அவர் rahulgandhi நீங்கள் நடப்பயணம்லாம் போயின்னு இருக்காரு, மணிப்பூர் போயிருக்காரு. அந்த அளவுக்கு மக்களும் எதிர்பார்க்குறாங்க ராகுல் வரணும்னு. பார்க்கலாம், எதிர்பார்ப்பு மா மாற்றங்கள் வரணும்.
பாஜகவுக்கு ஒன்றும் இல்லைன்னா அப்போ ஏடிஎம்கேக்கு என்னங்க இருக்குது இருக்கு இப்போ சொல்லுங்கள். பாஜக கட்சிக்கு ஒன்றும் கிடையாதுங்க. ஏடிஎம்கேக்கு என்ன வரப்போ சொல்லுங்கள். அவங்க என்ன சாதனை பண்ணிக்கிறாங்க பத்தாண்டு காலத்தில்? பத்தாண்டு காலம் எடப்பாடி ஆட்சி செஞ்சார். என்ன செஞ்சார் அவர்? ஒன்றுமே செய்யலையே, எதுவுமே செய்யலையே. அவர் அப்போது பாஜக கூட கூட்டணி தானே இருந்தார். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் தமிழ்நாடு செஞ்சிருந்தார், இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணார், நிறைய விஷயங்களை நம்ம மக்களுக்கு விரோதமான காரியங்கள் செஞ்சார் அவர். இது மறுக்க முடியாதே, இது நிசத்தம் உண்மை.
கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கேக்கு இது ஒரு ஃபெயிலியர் தான். பிஜேபியோட சேரலைன்னா ஏடிஎம்கேக்கு ஃபெயிலியர். ஏன்னா ஏடிஎம்கே ஏற்கனவே பிரிஞ்சு போயிருக்கு, ரெண்டு ரெண்டுமே பிரிஞ்சிருக்கு. அதனால் இப்போ வந்து அவங்க பிஜேபியோட சேர்ந்தால் ஓரளவுக்கு ஸ்டாண்ட் ஆகலாம். பிஜேபியை விட்டுட்டா ஏடிஎம்கே தனியாக நினச்சுன்னா கொஞ்சம் ஃபெயிலியர் தான்.
இதெல்லாம் முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படுற கதை தான். கொம்பு தேனு கூட ஆசைப்படலாம், மலை தேனுக்கு ஆசைப்படக்கூடாதுல்ல. மலையில் இருக்கக்கூடிய தேனை போய் எடுக்கிறதுக்கு நொண்டி கால் விடலாமா வந்து முடவன் ஆசைப்படக்கூடாதுல்ல. அது மாதிரி தான் அது. அவங்க என்ன bjp வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ணிடல. உதாரணத்துக்கு அவங்களுக்கு செய்யறதுக்கு வாய்ப்பு இப்போ இருந்தது. இயற்கையாக பார்த்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏகபோகமாக செய்து ஏகபோக ஆதரவு பெறுவதற்கான வாய்ப்பு நடந்து முடிந்த கடந்து சென்ற அந்த மிக்ஜாம் புயல், அதை விட்டாக்கா அங்கே தென் மாவட்டத்தில் அந்த அந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்துக்கு ஏற்பட்ட இந்த வெள்ள பாதிப்பு, இந்த பாதிப்பை அவங்க நேர்த்தியாக நியாயமாக கையாண்டிருந்தாங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு வந்து இந்த மாதிரி பேரிடர், இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்து அதற்குரிய ஃபண்ட்ஸையும் அங்கேருந்து ரிலீஸ் பண்ணி மக்களுக்கு தேவையான அனைத்தையும் செய்திருந்தாங்கன்னாக்கா ஏதோ ஒன்று ரெண்டு ஆசைப்படலாம், பெருசாகவும் ஒன்றும் ஆசைப்பட முடியாது. அது அவங்களுக்கு தெரியும் போல் இருக்குது. இங்கே ஒன்று ரெண்டுக்காக ஏன் வந்து பல ஆயிரம் கோடியை செலவு பண்ணுவானே, வழக்கமாக கொடுக்கறது என்னவோ வருஷம் வருஷம் கொடுத்துட்டு போயிடுவோம், அங்கே ஒன்றும் வரப்போகிறதில்ல அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க ஏற்கனவே வந்துட்டாங்க போல் இருக்குது. ஏதோ தேர்தல்னாக்கா கட்சி எலெக்ஷன் நிற்காமல் இருந்தாக்கா மக்கள் மத்தியில் அந்த கட்சி மறந்து போமேங்கிற எண்ணத்தில் அவங்க தேர்தலை போட்டிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைய சூழலில் வந்து கண்டிப்பாக திராவிட கட்சி தான் வரணும். ஏன்னா அந்த சனாதன ரீதியாக போயிடுச்சுன்னா நாடு வந்து ரொம்ப கந்தல் கோலமாக போயிடும். அப்போ படிப்பு என்பது, கல்வி என்பது மறுக்கப்படும் சூழல் உருவாகும். அதனால் கண்டிப்பாக திராவிட ஆட்சி வரும்போது தான் இந்த குழுக்கள் அமைச்சிருக்கிறது, திராவிட கட்சிகள் குழுக்கள் அமைச்சிருக்கிறது, தொகுதி பங்கீடுகள், கூட்டணி பற்றி பேசுவதெல்லாம் சரியானது, சாத்தியக்கூறுகள். அது வெற்றிக்கான ஒரு ஒரு பிளான் தான், வெற்றிக்கான பிளான், திமுகவுக்கு வெற்றிக்கான ஒரு பிளான். ஆகையினால ஏன் யார் இந்த நாட்டில் கல்விக்காக போராடுகிறார்களோ அவர்களுக்கு மாத்திரமே எங்கள் வாக்கு என்பதை நான் சொல்கிறேன். அது ஒன்று. ரெண்டாவது வந்து தெய்வம் வழிபாடு என்பது பொதுவானது, அது யாரும் நிந்திக்கக்கூடாது. அவங்க வந்து ஒரு மாதிரி இதுதான் வணங்கணும், இந்த கடவுளை தான் வணங்கணுன்றது அந்த மாதிரி ஒரு புஷ் பண்ணக்கூடாது. அவரவர்கள் இது ஜனநாயக நாடு, சாதி சமயமற்ற நாடு. ஆகையினால யார் வேண்டுமானாலும் எந்த கடவுளையாவது வணங்குறதுக்கு இங்கே உரிமை இருக்குது, சுதந்திரம் இருக்குது. அதனால் இது வந்து இன்றைக்கு இன்றைய சூழலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொகுதி தொகுதி பங்கீடு அந்த மற்றது அந்த குழுக்கள் அமைத்ததெல்லாம் சரியானது சரியானது. அது வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒன்று.